அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது வறுமை நீங்கி செல்வத்தை பெருக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது பற்றி அறிந்து கொள்வோம் இக்காணொளி வாயிலாக. இக்காணொளி மிக முக்கியமான காணொளி, எனவே அனைவரும் முழுமையாக கேளுங்கள். விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது திருமால் உரையும் தொன்மைமிகு அபிமான வரலாற்று மங்கள சாசனமான கோவில்களை விஷ்ணுபதி என்பர். அந்த தலங்கள் திருமாலுக்கு உகந்த தலங்கள் என்பதால் பதி என்று குறிக்கப்படுகின்றன. பதி என்றால் ஊர், தலைவன், அரசன், கணவன், தலைமை, இறைவன் என்ற பொருள்களும் உண்டு. இங்கு விஷ்ணுபதி எனும்போது விஷ்ணுவாகிய இறைவன் உறையும் தலம் எனப்படும். உலகத்துக்கும் உயிர்களுக்கும் பாதுகாவலரான ஸ்ரீஹரி, விஷ்ணு என்றெல்லாம் அழைக்கப்படும் திருமால் அற்புத செயல்களை செய்யும் காலம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆகும். தமிழ் மாதங்களில் சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை ஆகியன பிரம்மாவுக்கும், வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி ஆகியன திருமாலுக்கும், ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகியன சிவனுக்கும் உரியவை. பிரம்மாவுக்குரிய மாதங்கள் பிறக்கும் நேரம் விஷு புண்ணிய காலம் என்றும், சிவனுக்குரிய மாதங்கள் பிறக்கும் நேரம் சடசீதி புண்ணிய காலம் என்றும், ஏகாதசியை விட சிறப்பு விஷ்ணுவுக்குரிய மாதங்கள் பிறக்கும் நேரமான விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆகும். விஷ்ணுபதி பூஜையானது பாரம்பரியமிக்க வழிபாட்டு முறையாகும். விஷ்ணுபதி புண்ணிய காலமானது திருமாலின் அவதார புராணங்களுடன் நெருக்கமாக இணைக்கப்பட்டுள்ளது. இரண்யனை சம்காரம் செய்து தன் பக்தனான பிரகலாதனை காப்பாற்றிய நரசிம்மரின் கோபம் தணியாமல் தனது உக்கிரமான வடிவிலேயே இருந்த நேரம் தேவர்களும் முனிவர்களும் அஞ்சி பயந்து அன்னை மகாலட்சுமியிடம் வேண்டினர். லக்ஷ்மி தேவி சாந்தப்படுத்த ஒப்புக்கொண்டு பயபக்தியுடன் நரசிம்மரிடம் நெருங்கினாள். லக்ஷ்மியின் நிழல் பட்டவுடன் சாந்தமடைந்து அவள் வேண்டியபடி மடியில் அமர்ந்து கருணை வடிவமான லக்ஷ்மி நரசிம்மனாக மாறினான். விஷ்ணுவின் இந்த செயல் நடந்த காலம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என கருதப்படுகின்றது. ஓர் ஆண்டிற்குரிய விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள்: ஆடி முப்பத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவு ஒன்று முப்பது மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரையும், வைகாசி ஒன்றாம் தேதி, கார்த்திகை ஒன்றாம் தேதி, மாசி ஒன்றாம் தேதிகளில் நள்ளிரவு ஒன்று முப்பது மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரை விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆகும். அன்றைய தினம் குளித்துவிட்டு அருகேயுள்ள தொன்மையான பெருமாள் கோவிலுக்கு சென்று மல்லி, ரோஜா, மனோரஞ்சிதம் போன்ற மனம் மிகுந்த மலர்களை சாற்ற எடுத்துச் செல்ல வேண்டும். அதோடு தனியாக இருபத்தி ஏழு உதிரி மலர்களை எடுத்துச் செல்ல வேண்டும். சரம் அல்லது மாலையை சாத்திவிட்டு பெருமாளிடம் வேண்டிக் கொண்டு ஒவ்வொரு முறை வலம் வரும்போதும் கையில் இருக்கும் ஒரு பூவை காலில் படாமல் கொடிமரத்துக்கு கீழ் ஒவ்வொன்றாக வைத்து வேண்டுதலை மனதுக்குள் சொல்லிக்கொண்டு இருபத்தி ஏழு முறை சுற்றி வர வேண்டும். அவ்வாறு சுற்றும் போது ஓம் நமோ நாராயணா, கோவிந்தா பெருமாளே என்று உச்சரிக்க வேண்டும். இந்த நாள்களில் தீபம் ஏற்றி வழிபட்டால் பலன் அதிகமாகவும் விரைவாகவும் கிடைக்கும் என்பதால் துளசியை எடுத்துச் சென்று அர்ச்சனை செய்து தேங்காய் உடைத்து வழிபாடும் செய்வார்கள். விஷ்ணுவின் நாமங்களையும் மந்திரங்களையும் உச்சரித்து திருப்பாவை நாலாயிரம் போன்ற தோத்திரங்களையும் சொல்வார்கள். சிலர் விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு அஷ்டோத்தரம், விஷ்ணு சூக்தம் போன்றவற்றை பாராயணம் செய்வார்கள். எளியோர்களுக்கு உணவு, உடை தானம் செய்தல், பசுக்களுக்கு உணவு அளித்தலும் செய்யலாம். கோமாதா, ஆடு, குதிரை போன்ற அபூர்வமான பூஜைகளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் செய்தால் பலன் மிக மிக அதிகம். மீன், ஆமை, பன்றி போன்ற விலங்குகளை வழிபடுதலும் உணவிடுதலும் நன்று. இந்த நாள்களில் வழிபடுவோரின் வாழ்வில் வறுமை நீங்கும், கடன் சுமை குறையும், செல்வ வளம் அதிகரிக்கும், குடும்ப பிரச்சனைகள் நீங்கும், மோட்சம் கிடைக்கும் என்றும் வேண்டுதலோ பூஜையோ செய்தால் பலன்கள் தடையின்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். பூவுலக திவ்ய தேசங்கள் நூற்றி ஆறு. சிங்கப்பெருமாள் கோவில் பரிக்கல், பூவரசங்குப்பம், சிங்கிரிக்குடி, பண்ருட்டி, தாந்தோணி மலை, ஈரோடு, நாமக்கல், சேலம் போன்ற ஊர்களில் இருக்கும் தொன்ம வரலாறு உடைய கோவில்களில் வழிபடுவதால் நிச்சய பலன் உண்டு. தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு உள்பட்ட காவிரி ஆற்றின் கிளையான பழவாறு கரையின் வடக்கு பகுதியில் திருலோகிய மாதேவி சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டு திருலோக்கி எனப்படும் கிராமத்தில் அமைந்துள்ள சிரப்தி சயன நாராயண பெருமாள் கோவிலில் இந்த நாள்களில் மகான்கள் வழிபட்டு செல்வதாக தல வரலாறு கூறுகின்றது. என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்தால் இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். மாசி ஒன்றாம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருவதால் அன்றைய தினம் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபட்டு உங்களுடைய செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். எனவே இது மிக மிக முக்கியம். இக்காணொளியினை தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் பயன் பெறட்டும். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் இதே போன்றதொரு சிறந்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.